சப்தஸ்வரங்களில் வரிசையிலே ஏழு சப்தஸ்வரங்களில் அன்புடன் என் நாவில் அனைதினம் நான் பாட, அன்புடன் என் நாவில் அனைதினம் நான் பாட, இசையான ராகமினிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
இன்பநிலை காணலாம், இன்பநிலை காணலாம்.
உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றாலும்,
கட்டான குருபம் கட்டான
உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றால், அயன்மால் அரசனை பக்தியுற்றால், அயன்மால் அரசனை பக்தியுற்றால் அகத்தை வீணையில் அழிந்து போகும். அதனால இசையான ராகமினிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
இனிதான ராகம் இனிதான பா இன்பநிலை காணலாம், இன்பநிலை காணலாம்.
சமத்துவம் உலகினிலே நிலைத்திடு, உலகமெங்கும் மகிழ்ந்திடு, வர வரும் இசையான ராகம் ராகம் ராகம். குரலிலே தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாய், குரலிலே தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாய், அதனால இசையான ராகம் ராகம் ராகம். தேவேந்திர சபையினிலே நாரதர் வீண கானத்திலே ஜெகதீசன் நடனத்திலே உமையவளாடும் ஆட்டத்திலே ஆட்டம் ஆனந்த கலைப்பிலே கவிமலைகள் பொழிந்திடு உலகினிலே, கவிமலைகள் பொழிந்திடு உலகினிலே, கவிமலைகள் பொழிந்திடு உலகினிலே, உலகினிலே இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றல் மிக்க இளைஞர்களே, தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் மணிகளே, நாடகம் என்பது இன்று நேற்று முளைத்த காவியம் அல்ல. நடிக்க வந்திருக்க நான் புதுமைதானம் அல்ல. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டு மக்களுக்கு நல்லதொரு பயனை தருவதுதான் நாடகக்கலை. அப்பேற்பட்ட நாடகக்கலையும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையை கொண்டு உங்களது முதற்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அல்ல.
தாயே காளியம்மா, தாயே மாரியம்மா, தாயே முத்தாளம்மா, இந்த ஊர் மக்களையும் உலக மக்களையும் அனைவரும் காக்கிறேன் என்று உண்மையாக இருந்தால் அழைக்கும் சக்திக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே மாரியம்மா.
மா ஏய்
அம்மா உலகமெல்லாம் பவனே, அம்மா உத்தமியே பத்தினியே, அம்மா உன் பாத சரணம் அம்மா, அம்மா என் தாயே மாரியம்மா.
தாயே உலகமெல்லாம் ஆழ்பவனே உத்தமிய பத்தினியே அம்மா ஓடி வர வேண்டுமம்மா.
அம்மா உலகமெல்லாம் பவனே, அம்மா உலகமெல்லாம் பவனே, அம்மா உத்தமியே பத்தினியே, அம்மா உன் பாத சரணம் அம்மா, அம்மா என் தாயே மாரியம்மா.
அம்மா உத்தமிய பத்தினியே முத்தாய சரணமம்மா.
தாயே அங்கமெல்லாம் தங்கா நீரா, அம்மா அங்கமெல்லாம் தங்கா நீரா, தாயே ஆடி வரும் போதாதா, அம்மா பொற்பாத சரணம் அம்மா, அம்மா என் தாயே மாரியம்மா.
அம்மா அக்கமல சரணமம்மா, அம்மா ஆடி வர வேண்டும் அம்மா. பொற்பாத சரணமோதி அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே காதால கருகமணி, அம்மா காதால கருகமணி, அம்மா கழுத்தினிலே முத்துமணி, அம்மா முத்துமணி முக்குத்தியோ, அம்மா முகமெல்லாம் துணைக்கியம்மா.
அம்மா காதால கருகாமணி, அம்மா கத்தியில முத்துமணி, அம்மா முத்துமணி முக்குத்தியா முகமெல்லாம் ஓடி
தாயே வல்ல சொல்ல படைத்தவளே, அம்மா வல்ல சொல்ல படைத்தவளே, அம்மா வரும் அம்மா இந்த நேரம், அம்மா வரும் அம்மா இந்த நேரம், அம்மா என் தாயே அங்காளம்மா.
வந்து சொல்லி பார்த்தவளே ஆடி வர வேண்டும் அம்மா, ஓடி வர வேண்டும் அம்மா. அம்மா என் தாய காளியம்மா,
தாயே வேப்பிலை காரியம்மா, அம்மா வேப்பிலை காரியம்மா, அம்மா விளையாடும் பத்தினியே, அம்மா பத்தினியே வாரும் அம்மா, எங்களை பாதுகாக்க வேண்டும் அம்மா.
வேப்பில காரியம்மா, அம்மா விளையாடு பத்தினியே, அம்மா முத்தாள பத்தினியே, ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே ஆயிரம் கண்ணோடையா, தாயே ஆயிரம் கண்ணோடையா, அம்மா ஆடி வர வேண்டும் அம்மா, அம்மா ஆடி வர வேண்டும் அம்மா, அம்மா என் தாயே காளியம்மா.
ஆடி வர வேண்டுமம்மா, அம்மா முத்தாள மாரியம்மா, அம்மா ஓடி வர வேண்டுமம்மா, அம்மா உத்தமிய பத்தினியே.
தாயே காளியம்மா நீரியம்மா, அம்மா காளியம்மா நீரியம்மா, அம்மா கண்ணபுர நாயகியே, அம்மா கண்ணபுர மாரியம்மா, எங்களை காத்தருள வேண்டும் அம்மா.
கண்ணபுர மாரியம்மா, ஓடி வர வேண்டும் அம்மா. அம்மா காதோர கண்டபடி ஓடி வர வேண்டும் அம்மா.
அம்மா உலகமெல்லாம் ஆழ்வாவலே, அம்மா உலகமெல்லாம் ஆழ்வாவலே, அம்மா உத்தமைய பச்சேனியே, அம்மா உன் பாத சரணம் அம்மா, அம்மா என் தாய மாரியம்மா, அம்மா என் தாய காளியம்மா, அம்மா என் தாயே முத்தாளம்மா. இப்படி நிக்கிற சாமி, தெய்வம் இருக்கிறதா அனைவருக்கும் தெரியும்னு சொல்றதுக்காக தெய்வத்தை அழைக்கிறது. வந்த தெய்வம் உண்மையா இருந்தா அப்படியே நிக்கிற சாமி, அப்படியே பொண்ணு பொட்டு வச்சு விடுங்க. சாமி இருந்தா இங்க வரணும், இங்க பிடிக்காதீங்க. நீங்களும் அங்க பிடிச்சி அமுத்தி பிடிச்சிட்டு என்ன அர்த்தம்? வச்சு விடுங்க, அங்க பொட்டு வச்சு விடுங்க. அப்படியே நில்லு சாமி, சத்தியத்தை கட்டுப்பட்டு அப்படியே நிக்கணும். அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. என்னகரமோ பொன்னகரமா விளங்கக்கூடிய நாடுதான் இந்த காசிம நாடு. இந்த காசிம நாட்டிலே துளசேந்தர் மன்னன் என்று பெயர் பெற்று இந்த காசி நாட்டை ஆட்சி புரிந்து வருகிறாள் காசி மன்னன் என்று பெயர் பெற்று என் நகரத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம், செல்வளம், படைவளம் என்று சொல்லப்பட்ட நாடுதான் இந்த காசிம நாடு. இந்த காசி நாட்டை துளசேந்தர் மன்னன் என்று பெயர் பெற்று நீதியோடும் நேர்மையோடும் என் நாட்டை கண் இமை போல் காத்து வருகிறேன். எனது நாட்டு மக்கள் எக்குறையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன். இருந்தாலும் சீரோடும் சிறப்பான நாட்டை ஆட்சி புரிந்து வந்தாலும் கூட எனக்கும் எனது மனைவியான செண்பக நாச்சியாருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. ஆண்டவா, காசிநாதா, கங்காதரா, முக்கண்ணன் மூர்த்தி, ஒரு எனக்கு பிறகு ஆட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையா? எல்லா செல்வங்களும் கொடுத்த ஆண்டவன் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் குறையாகி விட்டே ஆண்டவா என்ற ஆண்டவனை எனது நாட்டில் உள்ள காசிநாதன் காசிநாதன் கங்காதரன் அனுதினமும் வணங்கிக் கொண்டு இருந்தாலும் கூட எங்களுக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையா ஆண்டவா என்று ஆண்டவனை நினைத்து அழுது கொண்டு கொண்டிருந்தேன். அன்றொரு நாள், அதாவது அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து எனது மனைவியான செண்பகவல்லி நாச்சியார் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது ஜோதிடர் தெரிவித்தார், மன்னா கவலை வேண்டாம், தாங்கள் மனைவிக்கு மூன்று தோஷம் இருக்கிறது மன்னா என்று தெரிவித்தார். ஜோதிடரே, மூன்று தோஷம் என்றால் அந்த தோஷமாகப்பட்டது என்னவென்று கேட்கும் பொழுது, மன்னா நாகதோஷம் ஏழு ஆண்டுகள், கருட தோஷம் ஏழு ஆண்டுகள், பால தோஷம் ஏழு ஆண்டுகள், ஒரு தோஷத்திற்கு ஏழு ஆண்டுகள் என்றால் முவ்வேழு இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தாங்கள் மனைவிக்கு குழந்தை செல்வம் ஆகும் என்று சொன்னார்கள். ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, மூன்று தோஷம் இருக்கிறது, இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் குழந்தை செல்வம் ஆகும் என்று கேட்கும் பொழுது, உண்மைதான் ஜோதிடரே, தாங்கள் சொன்னது போலே இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது எனது மனைவியான செண்பகவல்லி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள்.
இருந்தாலும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் அரிய சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் கைபிடித்து நாட்டு மக்களை சேவங்களை விசாரித்து வந்தால்தான் நாட்டு மக்கள் நலமுடன் வாழ்வார்கள், நாட்டில் நல்லதரும் பெய்யும் என்பதற்காக. ஆகையினால் இந்த ஊர் மக்களும் உலக மக்களும் அனைவரும் அண்ணன் தம்பி போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
Hello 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 hello.
இருந்தாலும் இந்த ஊர் மக்களும் உலக மக்கள் அனைவரும் அண்ணன் தம்பி போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எனது ஆசை.
ஆ,
அதையும் எப்படி என்று சொன்னால், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
முத்துக்கு முத்தாக, முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்தவன் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்தவன் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
முத்துக்கு முத்தாக தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதங்கே ஒரு பாட்டு மறியும் இல்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதற்கு ஒரு வாக்கும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தா தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தா தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் உங்களை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேத என்னும் தம்பி உள்ளம்,
அண்ணா சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்ன தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் என்ன வளர்ந்த உள்ளம், தெய்வம் என்ன காவல் கொள்ளும். அண்ணன் என்ன வளர்ந்த உள்ளம், தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவுமில்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுக்கால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்க மாளிகையில் காணாடி இன்பமடா, நாடுகால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போ இராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போ இராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை வேப்பம்பழத்தில் மக்கள் எல்லாம் மாறாத சொந்தமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இருந்தாலும் என் நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்கள் இல்லையா என்பதற்காக மந்திரி அழைக்க வேண்டும், நாட்டு மக்களை சேவைகளை விசாரிக்க வேண்டும். யார் அங்கே?
வாழ்க மன்னா வாழ்க. தங்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன் மகாராஜா.
அமைச்சரே, காசிநாதன் அன்பிட்டு பல்லாண்டு காலம் நோய் நிலையாக வாழ்வீர்கள், நலமாக இருக்கின்றீர்களா?
மகாராஜா, நலமாக இருக்கிறேன் மன்னா. தாங்கள் இருக்கும் பொழுது எனக்கு நலத்திற்கு குறைவில்லாமல் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் எதற்காக வரவழைத்தேன் என்று தெரியுமா?
தாங்கள் அழைத்த காரணம்
அமைச்சரே, நமது நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா இல்லை என்று நாட்டு மக்கள் சேவைகளை விசாரிக்க வேண்டும் மந்திரிடத்திலே.
மன்னா? ஆமாம் மன்னா.
அதற்காகத்தான் தங்களை வரவழைத்தேன்.
மன்னா, நாட்டு மக்களின் நலன்களை பற்றி தன்னிடத்திலே கேள்விகளை கேட்க வேண்டும் என்று தெரிவிக்கிறீர்கள். தாங்கள் ஏராளமாக கேள்விகளை கேட்டால் நான் தாராளமாக பதில் உரைக்க அடியேன் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அமைச்சரே, நமது காஷ்மீர் நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா?
அப்படி அனைவரும் தாங்களுடைய ஆட்சியால் நலமாக இருக்கிறார்கள், நலத்தில் குறைவில்லாமல் இருக்கிறார்கள்.
மிக்க மகிழ்ச்சி. தெய்வாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம், காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை பிடார் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் தெய்வ பூஜைகள் சிறப்பாக நடந்து வருகிறதா? அதில் ஏதாவது குறைவா?
அனைத்திலும் தெய்வங்கள் அனைத்திலும் ஆறு வேளை பூஜைகளும் சிறப்பாக நடந்து வருகிறது மன்னா. அதிலும் எந்த குறையும் இல்லை.
அமைச்சரே, ஏனென்றால் தெய்வத்தை நாம் வழிபட்டால் தான் அனைவரும் நலமாக இருக்க முடியும்.
ஆமாம்
ஆகையினால் நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்ற தெரிவிக்கின்றீர்கள் அல்லவா?
ஆமாம் மன்னா,
தெய்வ பூஜைகள் சிறப்பாக நடந்து வருகிறது என்று சொல்கிறீர்கள்.
தெய்வ பூஜை சிறப்பாக நடந்து வருகிறது. தெய்வ பூஜையில் குறையில்லை மன்னா.
மகிழ்ச்சி. இருந்தாலும் கல்வி ஞானம் பயிற்சி என்று சொல்லக்கூடிய நமது விவசாய மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா? அதில் ஏதாவது குறைவா?
விவசாயம் அனைத்தும் சிறப்பாக நடந்து வருகிறது மன்னா. தாங்கள் தெரிவித்தபடி ஏர் கலப்பைகளும் நவதானிய பொருட்களும் வழங்கி வருகிறோம். சிறப்பாக விவசாயம் நடந்து வருகிறது. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை மன்னா.
அமைச்சரே, அதிலும் குறையில்லை என்று தெரிவிக்கின்றீர்களா?
குறையில்லை மன்னா.
தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள்.
ஆமாம் மன்னா.
ஆகையினால் ஆறு மைலுக்கு ஒரு அன்ன சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் தாகத்தை அருந்துவிட்டு நாட்டு மக்கள் எல்லாம் அன்னதானத்தை சாப்பிட்டு விட்டு செழிப்புடன் இருக்கின்றார்களா? அதில் ஏதாவது குறைவா?
ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக நடந்து வருகிறது மன்னா. ஆனால் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணியில் தான் சிக்கல் வந்துருச்சு மன்னா.
என்ன சிக்கல் என்பது இருக்கக்கூடாது அல்லவா?
இல்லை மன்னா, முதல்ல பத்து மணிக்கு திறந்தாங்க, எனக்கெல்லாம் வாங்கி குடிச்சாங்க.
சரி
இப்போ பன்னெண்டு மணிக்கு திறக்கும் எல்லா பிளாக்ல முந்நூறுரூவா நானூறுரூவா போட்டு வாங்கி குடிச்சிட்டு எனக்கெல்லாம் படுத்துக்கிறாங்க மன்னா.
அமைச்சரே, நீங்க எந்த தண்ணி சொல்றீங்க?
நான் சொல்றது பட்ட தண்ணி மன்னா.
அதே வேண்டாம் நமக்கு. நமது ஆட்சியில் இந்த மது அருந்தது வேண்டாம். குடி தண்ணீர் குடிநீர் நாட்டு மக்கள் தாகத்தை தணிப்பதற்கு அது குறையாக இருக்கிறதா? அது சரியாக இருக்கிறதா?
மன்னா, தாங்கள் அமைத்த ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரத்திலும் மூன்று மைலுக்கு தண்ணீர் பந்தலிலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக நடந்து வருகிறது. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை மன்னா.
மகிழ்ச்சி. இருந்தாலும் அமைச்சரே, அப்படி என்று சொன்னால் எனது ஆட்சியில் இந்த காசி நாட்டு மக்கள் அனைவரும் எக்குறையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்தது எக்குறையும் இல்லை அல்லவா?
தாங்களுடைய ஆட்சியில் குறை ஒன்று இல்லையே என்பதுதான் குறை. அந்த வழியாக சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால்
அமைச்சரே, குறை என்பதுதான் குறை என்று தெரிவித்தீர்கள். ஆனால் ஒன்று வார்த்தை இருக்கின்றீர்கள், அதற்கு அர்த்தம் என்ன?
மன்னா, தாங்கள் தெரிவித்தபடி மாறுவேடம் தரித்து நகர்ந்தது சொல்ல வேண்டும். நகர்ந்தது எதனால் செல்ல வேண்டும் என்றால் நாட்டு மக்கள் ஏதாவது குறையாக இருக்கிறார்களா இல்லை சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்களா என்று சென்று பார்த்து வர எங்களுக்கு கட்டளையிட்டீர்கள்.
உண்மைதான்.
தாங்களை சொன்னது போலவே நான் மாறுவேடம் தரித்து மக்களோடு மக்களாக நான் சென்று பார்க்கும் பொழுது மக்கள் அனைவரும் பிள்ளை இல்லாத பாவி பெருபாவி, மக்கள் இல்லாத பாவி மாபாவி, சிறப்பாக நாட்டை ஆண்டு வந்தாலும் தாங்களுக்கு ஒரு வாரிசு இல்லாத பாவி என்று தெரிவிக்கிறார்கள்.
என் அமைச்சரே, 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 நாட்டு மக்கள் எல்லாம் அனைவருமே மக்கள் இல்லாத பாவி, மாப்பாவி, பிள்ளை இல்லாத பாவி, பெரும்பாவி, நாட்டு மக்கள் எல்லாம் குழந்தையை என்பதுதான் குறையாக சொன்னார்களா?
ஆமாம் அண்ணா,
இந்த காசி நாட்டை பரிமாணம் செய்யக்கூடிய எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று நாட்டு மக்கள் எல்லாம் குறையாக பேசிக் கொண்டிருக்கிறார்களா?
ஆமாம் அண்ணா,
கவலை வேண்டாம் அமைச்சரே. அன்றொரு நாள் அர்மண ஜோதி சொன்ன பிரகாரம் தாங்கள் மனைவிக்கு மூன்று தோஷம் இருக்கிறது. இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் குழந்தை செல்வம் ஆகும் என்று சொன்னார்கள்.
ஆமாம் அண்ணா.
இப்பொழுது இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்து எனது மனையால் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள்.
அப்படியே அண்ணா, நான் வரும்பொழுது பெண்கள் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தார்கள் அண்ணா.
நிச்சயமாக சீக்கிரமாக என்னென்று பார்த்து வாருங்கள்.
இதை பார்த்து வருகிறேன் அண்ணா.
சீக்கிரமாக வாருங்கள்.
மன்னா மிக்க மகிழ்ச்சி மன்னா, மகிழ்ச்சி.
அமைச்சரே,
இப்பொழுது மகாராணிக்கு பிரசவ நிலை ஏற்பட்டது. பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? அப்படி என்று சொன்னால் மருத்துவ பெண்களை எல்லாம் அழைத்து சென்று சீக்கிரமாக அழைத்து வாருங்கள். போருங்கள், சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. மன்னா, குழந்தை பிறந்து விட்டது மன்னா, குழந்தை பிறந்து விட்டது.
அமைச்சரே, குழந்தை பிறந்து விட்டதா? நாட்டு மக்கள் குறையெல்லாம் தீர்ந்து விட்டதல்லவா?
ஆமா மன்னா, மன்னா,
அமைச்சரே, குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆமா மன்னா.
ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று பார்த்து வந்தீர்களா?
மன்னா, தாங்களுக்கு பிறகு இந்த நாட்டை வீர செங்கல் பிடித்து ஆள்வதற்காக ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது மன்னா.
அமைச்சரே, எனக்கு பிறகு இந்த காசி நாட்டை பரிமாணம் செய்யக்கூடிய இளவரசன் பிறந்து விட்டாரா?
இளவரசர் பிறந்து விட்டார்.
மக்கள் குறை தீர்த்து விட்டதல்லவா?
தீர்ந்து விட்டது மன்னா.
அமைச்சரே, என் மகன் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறவா?
மன்னா,
ஆகையினால் நாட்டு மக்களை அனைவரும் வரவழைத்து மாவிலை தோரணங்கள் மின்விளக்கு அலங்காரம் ஏற்பாடு செய்து நாட்டு மக்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தான தர்மங்கள் முழங்க செய்தீர்கள். அமைச்சரே, வெகு ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கிறதா?
மன்னா, ஆமா மன்னா.
எனது குழந்தையை சீக்கிரமாக நான் பார்த்து வருகிறேன்.
வேண்டாம் மன்னா, வேண்டாம் மன்னா.
அமைச்சர், எதற்காக தடுக்கின்றீர்கள்?
தாங்களுக்கோ வெகு காலமாக குழந்தை இல்லாமல் ஆண்டவன் கிருபையால் வெகு நாட்களுக்கு பிறகு இன்று குழந்தை வந்திருக்கிறது. முவ்வேழு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த குழந்தையை ஜாதகத்தை கணித்து பார்த்து விட்டுதான் தாங்கள் குழந்தையை பார்க்க வேண்டும். இது அரண்மனை வழக்குவாதம், அரண்மனை வழக்கம் அண்ணா.
அமைச்சரே, இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறந்த குழந்தையை முறையாக ஜாதகத்தை கணித்து பார்த்துதான் பார்க்க வேண்டுமா?
ஆமாம் அண்ணா,
தாங்கள் ஒரு வார்த்தை கூறினாலும் அந்த வார்த்தையில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அப்படின்னு சொன்னால் தாங்கள் சொன்னது போலே சீக்கிரமாக நான் அழைத்ததாக அரண்மனை ஜோதிடர் சீக்கிரமாக வரவழைச் செய்யுங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.